வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். வர்த்தகம், முதலீடு, வேளாண்மை, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் கானாவுடனான ஒத்துழைப்பு விரிவுபடுத்தப்படும். கூட்டறிக்கையில் பிரதமர் narendramodi உறுதி. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர். நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவிப்பு. பாகிஸ்தானால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான உறவு பாதிக்காது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். ஜம்மு காஷ்மீரில் கிஷ்த்வார் மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் ராணுவத்தினரிடையே மோதல். வனப்பகுதியில் தேடுதல் வேட்டை தீவிரம். தமிழ்நாட்டு பள்ளிகளில் இடைநிற்றல் முற்றிலும் குறைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். திருப்புவனம் இளைஞர் மரணம் தொடர்பான நீதி விசாரணை தொடங்கியது. கோயில் ஊழியர்கள் உள்ளிட்டோரிடம் வாக்குமூலம் பெற்றார் மாவட்ட நீதிபதி. இளைஞர் அஜித்குமாரின் கொலை விவகாரத்தில் நீதியை பெற்றுத்தர துணை நிற்போம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. லட்சக்கணக்கானோர் விண்ணப்பித்த குரூப் நான்கு தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியீடு. வரும் பனிரெண்டாம் தேதியன்று தேர்வு நடைபெறுகிறது. போருக்கு பிந்தைய காசாவில் ஹமாஸ் அமைப்பு இருக்காது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டவட்டம். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம். ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பத்து ரன் குவித்தது இந்திய அணி. தாய்லாந்தில் நடைபெறும் ஏ எஃப் சி மகளிர் கால்பந்து ஆசிய கோப்பை தகுதிச் சுற்று போட்டி. ஈராக்கை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது இந்தியா.
சென்னை, திருவள்ளூர் சுற்றுவட்ட பகுதிகளில் இரவில் பெய்த மழை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். வர்த்தகம், முதலீடு, வேளாண்மை, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் கானாவுடனான ஒத்துழைப்பு விரிவுபடுத்தப்படும் என பிரதமர் narendramodi உறுதிபட தெரிவித்துள்ளார். நேற்று இரவு பிரதமர் narendramodi அரசுமுறை பயணமாக கானாவின் ஆக்ரா சென்றடைந்தார். அவருக்கு அதிபர் ஜான் ட்ரமானி மஹாமா வரவேற்பு அளித்தார். விமான நிலையத்தில் அவருக்கு துப்பாக்கி குண்டுகள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கானா அதிபருடன் பிரதமர் narendramodi பேச்சுவார்த்தை நடத்தினார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான பல்வேறு வழிகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு நாடுகளுக்கிடையே நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் இந்தியா கானா கூட்டாண்மையை விரிவுபடுத்த முடிவு செய்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பிரதமரை கௌரவிக்கும் விதமாக அவருக்கு கானா அரசின் உயரிய the officer of the order of the star of Ghana விருது வழங்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய பிரதமர் narendramodi, கானாவின் மிக உயர்ந்த விருது தனக்கு வழங்கப்பட்டது மிகுந்த பெருமை மற்றும் மரியாதைக்குரிய விஷயம் என்றார். அதிபர் மஹாமா கானா அரசு மற்றும் கானா மக்களுக்கு நன்றியை தெரிவித்த பிரதமர், நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பாக இந்த கௌரவத்தை பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார்.
गाना के राष्ट्रीय award the Officer of the Order of the Star of Ghana से सम्मानित किया जाना मेरे लिए अत्यंत गर्व और सम्मान की बात है। मैं राष्ट्रपति महामा जी, गाना सरकार और गाना के लोगों का हृदय से आभार प्रकट करता हूं। मैं इस सम्मान को एक सौ चालीस करोड़ भारतीयों की ओर से विनम्रता के साथ स्वीकार करता हूं। यह सम्मान मैं हमारे युवाओं की आकांक्षाओं को, उनके उज्जवल भविष्य को, हमारी समृद्ध सांस्कृतिक विविधता और परंपराओं को और भारत गाना के ऐतिहासिक संबंधों को समर्पित करता हूं।
இந்தியாவிற்கும் கானாவிற்கும் இடையே நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக அரசு செயலர் தாமு ரவி தெரிவித்தார்.
After the delegation level talks, there were signing of the Memorandum of Understandings, four of them. One to establish the Joint Commission meeting at the Foreign Office level. Second is traditional medicine, where there is scope for both sides to exchange experts, training in that area. The third is in the cultural sphere, the cultural exchange program, where again there's a hope that this will provide uh, encouragement for exchanges in culture and tourism. And the fourth one is in the area of standard setting. Now, all these memorandum of understandings are very important. They provide impetus for the relationship, particularly in the sphere of uh, economic uh, collaborations and activities.
நாட்டில் சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள நான்கு வழி பசுமை சாலை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த சாலை இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் தில்லி, வதோதரா மற்றும் ஜெய்ப்பூர் இடையே பயண நேரம் மற்றும் எரிபொருள் பயன்பாடு குறையும் என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை நடைபெற உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறைக்கான அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின கொண்டாட்டங்களை கருத்தில் கொண்டு ஆகஸ்ட் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நாடாளுமன்றத்தில் எந்த அமர்வுகளும் இருக்காது என்றும் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். மாலியின் கெய்ஸில் உள்ள வைரஸ் சிமெண்ட் தொழிற்சாலையில் பணிபுரிந்த மூன்று இந்தியர்கள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் அவர்களை மீட்க தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் ஆயுதமேந்திய குழு ஒன்று தொழிற்சாலை வளாகத்தில் தாக்குதலை நடத்தி இந்தியர்களை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றது. இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள இந்தியா, கடத்தப்பட்ட இந்தியர்களை பாதுகாக்கவும் விரைவாகவும் விடுவிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க மாலி அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் அரசாங்கத்திற்கு மிகவும் முன்னுரிமை அளிக்கும் விஷயமாக உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது மாலியில் வசிக்கும் அனைத்து இந்திய குடிமக்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கவும் தேவையான உதவிகளுக்காக பமாகோவில் உள்ள இந்திய தூதரகத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கவும் அறிவுறுத்தியுள்ளது.
பாகிஸ்தானால் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான உறவு பாதிக்காது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், இந்தியா அமெரிக்கா உறவுகள் மூன்றாம் நாடுகளின் அடிப்படையில் அல்ல, பரஸ்பர நலன்களின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மற்றவர்களை அடிப்படையாக கொண்டு நம்மை வரையறுப்பதை நிறுத்த வேண்டும் என்றும், இந்தியா அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளுக்கிடையேயான உறவுகள் பகிரப்பட்ட நன்மைகள், வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், எரிசக்தி மற்றும் இயக்கம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டவை என்றும் அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த தான் உதவியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கூறுவதை அமைச்சர் ஜெய்சங்கர் நிராகரித்தார். போர் நிறுத்தம் இரு நாடுகளின் ராணுவ அதிகாரிகளாலும் நேரடியாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை அடிப்படையில் செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
Uh, first of all, anything which happens between China and Pakistan, I don't see that as frankly shaping our Quad uh, uh, decision making. Uh, you talk about people say, I mean, people say a lot of things. It's a free, free world, almost. Uh, so uh, uh, we, I, I can only uh, say what is our thinking, which is that for us, Quad serves a purpose, that by working with these three partners, uh, we actually uh, uh, advance our national interests uh, and a collective good in the Indo-Pacific. As I said, we
Uttarakhand மாநிலம் கேதார்நாத் செல்லும் வழியில் சோன்பிரயாக்கில் நிலச்சரிவில் சிக்கி தவித்த நாற்பது பக்தர்களை மாநில பேரிடர் நிவாரணப் படையினர் பத்திரமாக மீட்டனர். கேதார்நாத் செல்லும் வழியில் சோன்பிரயாக் அருகே இரவு நேரத்தில் திடீரென கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக நேற்று இரவு பத்து மணி முதல் கேதார்நாத் சென்று கொண்டிருந்த நாற்பதற்கும் மேற்பட்ட யாத்ரீகர்கள் சிக்கி தவித்தனர். அவர்களை கடுமையான போராட்டத்திற்கு பின் மாநில பேரிடர் நிவாரணப் படையினர் பத்திரமாக மீட்டனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை, நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
Excuse me.
Yes sir.
எனக்கு ஒரு வெஜ் சாண்ட்விச், ஒரு ஆரஞ்சு ஜூஸ், கொஞ்சம் முந்திரி.
நம்ம ஃப்ளைட்ல சாப்பாடு இல்ல.
ஏன்?
விவசாயி லீவ்ல இருக்காரு.
இப்படி நடக்க முடியுமா? இல்லன்னே. விவசாயிகள்னா எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்கன்னு. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
செய்திகள் தொடர்கின்றன. திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையில் காவலர்களால் தாக்கப்பட்டு இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் நேரில் விசாரணை செய்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நகை திருட்டு வழக்கில் சிறப்பு தனிப்படை காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் அவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டதில் உயிரிழந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரித்து அறிக்கை அளிக்க உத்தரவிட்டது. அதன்படி நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் திருப்புவனத்தில் சம்பவம் நடந்த இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். மடப்புரம் கோவில், பசுமடம் உள்ளிட்ட இடங்களுக்கு நேரில் சென்று விசாரணை செய்தார். சாட்சிகளிடம் வாக்குமூலங்களையும் அவர் பெற்றார். திருப்புவனத்தில் இளைஞர் அஜித்குமாரின் கொலை விவகாரத்தில் நீதியை பெற்றுத்தர அதிமுக துணை நிற்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரின் தாயார் மற்றும் தம்பியிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது தமது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி அஜித்குமாரின் கொலைக்கான நீதியை பெற்றுத்தர அதிமுக துணை நிற்கும் என்று அவர்களிடம் உறுதி அளித்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வார் மாவட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நேற்று இரவு பயங்கர மோதல் ஏற்பட்டது. பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் சத்ருவின் குச்சல் பகுதியில் காவல்துறை, ராணுவம் மற்றும் சிஆர்பிஎஃப் இணைந்து தேடுதல் வேட்டையை நடத்தினர். அப்போது பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரை கண்டதும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே பயங்கர மோதல் ஏற்பட்டது. வனப்பகுதியில் தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மோதலில் ஈடுபட்டவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என தெரிகிறது. முன்னதாக உதம்பூர் மாவட்டத்தில் உள்ள பசந்த்கர் பகுதியில் பிஹாலி பகுதியில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் ஒரு ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதி கொல்லப்பட்டார்.
தமிழ்நாட்டு பள்ளிகளில் இடைநிற்றல் முற்றிலும் குறைக்கப்பட்டுள்ளது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் பதிவை முதலமைச்சர் தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் தற்போது தமிழ்நாட்டு பள்ளிகளில் இடைநிற்றல் இல்லை என்ற நிலையை நோக்கி முன்னேறி வருகிறோம் என கூறியிருக்கிறார்.
ஸ்கூலுக்கு தான் சார் இருக்குது. பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இலவச போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தியதால் மாணவர்கள் இடைநிற்றல் என்ற நிலை மாறியுள்ளது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
நாலு வருஷம் நாங்கள் படிக்கலைங்க சார். அப்பா அம்மாவோட வயலில் வேலை தான் சார் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிறைய படிச்சுட்டு வெளியூர்லெல்லாம் போய் வேலை செய்யணுங்கிற ஆசை இருக்குது சார். அப்புறம் ரொம்ப நாள்.
விருதுநகர் மாவட்டத்தில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் ஜவுளி பூங்கா அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சரவையின் ஒப்புதல் ஜவுளி ஏற்றுமதியை ஊக்குவித்து பல லட்சம் வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சீரிய திட்டத்தால் விருதுநகர் பகுதி மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழகமும் பொருளாதார ரீதியாக முன்னேறும் என்பது திண்ணம் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் மத்திய அரசு மேற்கொண்டுள்ள அக்கறையை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்திருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் நான்கு தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையத்தின் குரூப் நான்கு எழுத்துத் தேர்வு வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர், ஸ்டெனோ தட்டச்சர், தனிப்பட்ட எழுத்தர், உதவியாளர், கள உதவியாளர், வனக்காவலர் உள்ளிட்ட மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கு இந்த குரூப் நான்கு தேர்வு நடைபெறவுள்ளது. தேர்வர்கள் தங்களது ஹால் டிக்கெட்டை W W W dot T N P S C dot G O V dot I N என்ற இணையதளத்திற்கு சென்று பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவுறுத்தியுள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். நாமக்கல் மாவட்டம் மரூர்பட்டியில் எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணிகளுக்கு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கே ஆர் என் ராஜ்குமார் மற்றும் வி எஸ் மாதேஸ்வரன் ஆகியோர் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். நாமக்கல் புறவழிச்சாலை மொத்தம் நான்கு கட்டத்திற்கும் சேர்த்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் பணிகளுக்கு மொத்தம் முன்னூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், இந்த நான்கு கட்ட பணிகள் முடிவடைந்த பிறகு திருச்சி, மதுரை போன்ற பகுதிகளிலிருந்து வரும் வாகனங்கள் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் எளிமையாக செல்ல முடியும் என்றும், இந்த சுற்றுவட்ட சாலை இப்பகுதியில் தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் என்றும் தெரிவித்தனர்.
தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். தூத்துக்குடியில் பேசிய அவர், மத்திய அரசு தமிழ் மொழிக்கு நூற்று பதிமூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக கூறினார். ஆதி திராவிட மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்க முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் கட்டணத்தை மாநில அரசு வழங்குவதாகவும், இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க நிதியுதவி வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் எழுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு வருவாய்த்துறை சார்பில் இலவச வீட்டுமனை பட்டாக்களை சட்டப்பேரவை உறுப்பினர் மணிகண்ணன் வழங்கினார். உளுந்தூர்பேட்டை ஊ கீரனூர் கிராம எல்லையில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான காலி இடங்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களது வீடுகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என பல முறை கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனை ஏற்று உளுந்தூர்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களுக்கான அரசாணையை மணிக்கண்ணன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துணை வட்டாட்சியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற தலைக்கவசத்தின் அவசியம் குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி மூங்கில் மண்டபம் வழியாக யாத்ரி நிவாஸ் வரையில் சென்ற இந்த இருசக்கர ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய பதாகையுடன் சென்றனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆட்டோக்களில் விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய வில்லைகளை ஒட்டியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தமிழகத்தில் காச நோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தேசிய தொற்று நோயியல் நிறுவனம் மேற்கொண்ட நடவடிக்கையால் குறைக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனத்தின் இயக்குநர் மனோஜ் வி முர்கேகர் தெரிவித்தார். சென்னை அடுத்த அயப்பாக்கத்தில் அமைந்துள்ள இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தேசிய தொற்று நோயியல் நிறுவனத்தில் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்பநல அமைச்சகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மணீஷ் வர்மா தலைமையில் ஊடகக்குழு ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது நிறுவனத்தின் இயக்குநர் மனோஜ் முர்கேகர் தற்போதைய மற்றும் எதிர்கால ஆராய்ச்சிகள் குறித்து விளக்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் காசநோய் இறப்பில்லா திட்டம் மூலம் காச நோயாளிகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு முறையான சிகிச்சைகள் அளித்து காப்பாற்றியதாக தெரிவித்தார். விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு காவல்துறை மூலம் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் போக்குவரத்து பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு தற்பொழுது வகுப்புகள் தொடங்கியுள்ளன. இந்நிலையில் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அப்போது போதைப் பொருளால் ஏற்படும் ஆபத்து மற்றும் அதன் புழக்கம் ஆகியவை குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கமாக காவல்துறையினர் எடுத்துரைத்தனர்.
ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
காளி, சாப்பாடு எங்க?
தானியம் எதுவும் இல்ல மேடம்.
ஏன்?
நான் விவசாயி விடுமுறையில இருக்கிறாரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல அண்ணே, ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
செய்திகள் தொடர்கின்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரத்தில் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்தினரை தவெக தலைவர் விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து அஜித்குமாரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அஜித்குமாரின் தாய் தம்பி நவீன்குமாருக்கு ஆறுதல் தெரிவித்த விஜய் அவர்களிடம் தொடர்ந்து துணை இருப்பதாக உறுதியளித்தார். அஜித்குமார் மரணத்திற்கான நீதி கிடைக்கும் வரை தங்கள் தொடர் ஆதரவை வழங்குவோம் என்றும் அவர் தெரிவித்தார். அதன் பின்னர் இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியை அஜித்குமார் குடும்பத்தினரிடம் விஜய் வழங்கினார். தமிழகத்தில் முப்பத்தி நான்கு பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பதிமூன்று இரண்டாம் நிலை பேரூராட்சிகள் முதல்நிலை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. பத்து தேர்வு நிலை பேரூராட்சிகள் சிறப்பு நிலை பேரூராட்சிகளாகவும், எட்டு முதல் நிலை பேராட்சிகள் தேர்வு நிலை பேரூராட்சிகளாகவும், மூன்று முதல் நிலை பேரூராட்சிகள் சிறப்பு நிலை பேரூராட்சிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் சுய வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் மானியத்துடன் கூடிய கடனளிக்கும் திட்டத்தினை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. கடந்த நிதியாண்டில் வேலூர் மாவட்டத்தில் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் மானிய தொகையுடன் நூற்று பதினான்கு கோடி ரூபாய் வங்கிக் கடன் பெற்று இருநூற்று முப்பத்தோரு பேர் பயன்பெற்றுள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
வருகிறது. குறிப்பாக சிறு குறு தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் அதிக நிதி ஒதுக்கி அதற்கான திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் பிரதம மந்திரி சுய வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் விவசாயம் அல்லாத துறையில் தொழில் நிறுவனங்களை அமைப்பதன் மூலம் சுய வேலைவாய்ப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு மானியத்துடன் கூடிய கடன் வழங்கும் திட்டத்தினை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் மூலம் ஊரக மற்றும் நகர்ப்பகுதிகளில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை உருவாக்கி வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. உற்பத்தி தொழிலில் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேலும், சேவை தொழிலில் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேலும் திட்ட மதிப்பீடு இருக்கும் பட்சத்தில் அனைத்து உற்பத்தி மற்றும் சேவை சார்ந்த தொழில்கள் இந்த திட்டத்தின் மூலம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திட்ட மதிப்பீட்டில் கிராமப்புற பகுதிக்கு அதிகபட்சமாக முப்பத்தைந்து சதவீதமும் நகர்ப்புற பகுதிக்கு அதிகபட்சமாக இருபத்தைந்து சதவீதம் வரை மானியம் அளிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் கடந்த நிதியாண்டில் மட்டும் இருநூத்தி முப்பத்தோரு பயனாளிகள் விண்ணப்பித்து பயன்பெற்றுள்ளனர். அவர்களுக்கு நூத்தி பதினான்கு கோடி ரூபாய் பல்வேறு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக கடனாகவும் நான்கு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மானியமாகவும் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தானிய வகைகள் மூலம் பல்வேறு விதமான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்தும் இதன் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பு அளித்து வருவதாகவும் வேலூர் பகுதியைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் கூறினார்.
என் பேர் சி குணசேகரன். இந்த இயற்கை விவசாயம் செய்யும்போது வரக்கூடிய விளைபொருட்கள்லாம் கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் எங்கள் நிலத்துல விளையிற இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டி பாரத பிரதமருடைய சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வந்து இந்த லோன் எனக்கு கிடைச்சது. அவங்க வந்து இந்த சப்பாத்தி மேற்கு பிஸ்கட் செய்யறதுக்கான ஒரு இயந்திரங்கள் வாங்கி செய்யுங்கன்னு சொல்லி அறிவுரை வழங்கினாங்க. அதன் பிரகாரம் நான் வந்து அவங்க அவர்கள் மூலம் வந்து பாரத ஸ்டேட் வங்கி ஸ்ரீபுரம் கிளையில் வந்து எனக்கு வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் லோன் கொடுத்தாங்க. மாவட்ட தொழில் மையத்தில் வந்து ரெண்டு லட்ச ரூபாய், அது முப்பத்தஞ்சு பர்சன்ட் மானியம் எனக்கு வந்து பெற்று பெற்றுக் கொடுத்தார்கள். இதன் மூலம் நான் வந்து இந்த தொழில் வந்து சிறப்பாக செஞ்சு வரேன். இந்த கம்பெனி துவங்கியதிலிருந்து இந்த இங்கே மகளிருக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக ஒரு வேலை கிடைச்சிருக்குது. அதனால் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புக்கு மத்திய அரசு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்தனி நாளாக வேலை இல்லாத இருந்துச்சு. இப்போது பக்கத்தில் இருக்க கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இப்படி வந்து போ போ இது மூலிமா ஒரு அமௌண்ட் வருது, எங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகுது. எதுக்கு எதுக்கோ.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.
போருக்கு பிந்திய காசாவில் ஹமாஸ் அமைப்பு இருக்காது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கா முன்மொழிந்த அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளனர். ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் போருக்கு முழுமையான முடிவு மற்றும் இஸ்ரேலிய படைகளை முழுமையாக திரும்பப் பெறுதல் ஆகியவை இருக்க வேண்டும் என்று மீண்டும் ஹமாஸ் வலியுறுத்தியுள்ள நிலையில் நெத்தன்யாகு இதனை ஏற்க மறுத்துள்ளார். போர் நிறுத்த திட்டம் குறித்து கெய்ரோவில் புதிய பேச்சுவார்த்தைகள் அமெரிக்கா ஆதரவுடன் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் நெத்தன்யாகு நேற்று இதனை தெரிவித்துள்ளார். ஹமாஸின் நிலைப்பாடு குறித்து பேசிய அவர், போரில் ஹமாஸை தோற்கடிக்க வேண்டும், அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் உறுதிபட கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்தியா ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பத்து ரன் எடுத்துள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை ஆடிய இந்திய அணி எண்பத்தி ஐந்து ஓவரில் ஐந்து விக்கெட்டை இழந்து முன்னூற்று பத்து ரன் எடுத்து வலிமையான நிலையில் உள்ளது. தொடக்க வீரராக களமிறங்கிய ஜெய்ஸ்வால் எண்பத்தி ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து கேப்டன் சுப்மன் கில் நூற்று பதினான்கு ரன்களுடனும் ரவீந்திர ஜடேஜா நாற்பத்தோரு ரன்களுடனும் களத்தில் உள்ளனர்.
தாய்லாந்தில் நடைபெற்ற ஏ எஃப் சி மகளிர் கால்பந்து ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்திய அணி ஈராக்கை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. தாய்லாந்தின் சியாங்மைல் மைதானத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா ஈராக் அணிகள் மோதின. ஆட்ட நேரத்தின் முதல் பாதியில் சங்கீதா பாஸ்போர் மற்றும் மனிஷா ஆகியோரின் கோல்களை பதிவு செய்தனர். மேலும் கார்த்திகா அங்கமுத்து, வஞ்சோபம் நிர்மலா தேவி மற்றும் நோங்கை மைதம் ரிதன் பாலா தேவி ஆகியோர் அடுத்தடுத்த கோல்களை பதிவு செய்தனர். இதன் மூலம் இந்திய அணி ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. அடுத்த ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி தாய்லாந்தை எதிர்கொண்டு விளையாட உள்ளது. தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அம்மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நேற்று இரவு சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழை பெய்தது. திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு மழை பெய்தது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின் அஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.